வவுனியா ராமியன் குளத்தில் மக்களின் காணிகளில் விவசாய பண்ணைகள் அமைத்துள்ள இராணுவத்தினரை வெளியேறுமாறு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
எமது தோட்ட காணிகள் காணிகள் எமது விவசாய காணிகள், எமது தோட்ட காணிகள், எமது பூர்வீக காணி. போராடுவோம், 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 போராடுவோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் இன்று மதவாச்சி மன்னார் வீதி ஆண்டியா புளியங்குளத்தில் சுமார் ஒரு மணியளவில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பகுதியில் மக்களின் காணிகளை கையகப்படுத்தி இராணுவத்தினர் விவசாயம் செய்து வருவதாகவும் அதனை உடன் விடுவிக்குமாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இராணுவத்தினர் தமது காணிகளில் விளையும் பொருட்களை தமக்கே கடை அமைத்து விற்பனை செய்து வருவதாகவும் மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதன்போது தமது பூர்வீக காணிகளை இராணுவத்தினர் விடுவிக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பியதுடன் எங்கள் மூதாதையரின் காணியில் இராணுவம் விவசாயம் செய்கின்றது, உடன் விடுவிக்க வேண்டும், டிசம்பர் முப்பத்தி ஒன்றிற்கு முன் மக்களின் விவசாய காணிகள் விடுவிக்கப்படும் என தெரிவித்த ஜனாதிபதி சொல்வது பொய், அரசே எமது விவசாய நிலங்களை விட்டுவிடு போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளையும் தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
எங்களுக்கு காணியே இல்லை. அந்த காணியை தவிர இப்படியே அந்த பேலி சும்மா தான் கிடக்கு. வந்த உடனே சமாளிச்சு நாங்க விடுறோம், நாங்க விடுறோம், உங்களோட காணி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப என்னன்னு பார்த்தா மக்கள் எந்த விடுறோம், அந்த விடுறோம், இந்த விடுறோம், காணி விடவில்லை. மேலதிய மேலதியமா காணியை பிடிச்சே வச்சுக்காங்க. கோமிட்டை கொண்டுட்டு வாங்க, உறுதியை கொண்டுட்டு வாங்க, என்னத்தை கொண்டு போனாலும் நாங்க தர மாட்டோம். காணி இல்லை, அதை அங்க போகணும், இங்க போகணும், அதை சொல்லணும், இதை அங்க சொல்லணும், உங்களுக்கு உங்களோட காணி உங்களுக்கு தருவேன், மரக்கறி வந்து காட்டா சும்மா கொடுங்க. அவங்க எங்கட காணியில மரக்கறி செய்து கொண்டுகிட்டு வந்து எங்களுக்கு விற்கிறாங்க அவங்க.
இப்ப ராணுவம் தான் எங்களை ஆட்சி செஞ்சுட்டு இருக்குது. எங்கட சொந்த நிலத்துல எங்களை அகதியாக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தால பாதிக்கப்பட்டு கடைசி நேரத்துல வந்த அந்த மக்களுக்காக நாங்க என்ன செஞ்சோம்? விவசாயம் செய்ய தயாரான நிலையில இந்த காணி எல்லாத்தையும் விட்டுட்டு போனோம். என்னத்துக்கு மனமு வந்து நாங்க கொடுத்தோம். ஆனா இன்றைக்கு வரைக்கும் இந்த காணி எங்களுக்கு தர இல்லை. இந்த அரசியல்வாதிகளையும் ஏமாத்துறாங்க, இந்த அரசாங்க அதி அதிகாரிகளையும் ஏமாத்துறாங்க. ஆக மொத்தத்துல இனி எங்களுடைய மக்கள் போராட்டம் தொடரும். சாகிற வரைக்கும், இந்த காணியில எங்களுடைய கால் பதிகிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது ஆரம்பம் தானே தவிர முடிவல்ல.
இந்நிலையில் ஆர்ப்பாட்ட இடத்திற்கு வருகை தந்த செட்டிகுளம் பிரதேச செயலாளரிடம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை அடங்கிய மகஜர் ஒன்றினையும் கையளித்தனர். சுமார் இரண்டு மணித்தியாலங்களின் பின்னர் இந்த போராட்டம் முடிவிற்கு கொண்டு வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எமது ஊரானது பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கிராமமாகும். இந்த ஆண்டியா புளியங்குளம், வாழ வைத்தகுளம், புளியங்குளம் கிராம மக்களாகிய நாம் இந்த பகுதியிலே யுத்தத்தின் முன்னிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டுகளுக்கு அறுபதாம் ஆண்டில் இருந்து எமது மக்களுடைய வாழ்வாதாரம் வெறுமனே தோட்டம் துறவுகள், உளுந்து விவசாயம், கால்நடைகள் வளர்த்துத்தான் வாழ்ந்தோம். அந்த காணிகள் யுத்தத்தின் காரணத்தினால நாங்கள் எல்லோரும் இடம்பெயர்ந்து விடுதலை புலிகளால் வெளியேற்றப்பட்டு போன பிறகு மீண்டும் நாங்கள் இந்த ஊருக்கு வருகை தர முடியாமல் இருந்த காலகட்டத்தில் இறுதி யுத்த காலத்திலே நாங்கள் பூர்வீகமாக தோட்டம் துறவுகள் செய்த மெனிப்பாமைக்கு முன்னால் இருக்கிற காணி தொடக்கம் இந்த ராமியங்குளம் காணி வரை முழுமையாக இறுதி போரில் பாதிக்கப்பட்ட எமது தமிழ் பேசும் உறவுகள் முகாமிட்டு இருந்த போதும் அடுத்ததாக அதை அண்டி அவர்களை பாதுகாக்கும் நோக்கிலே ராணுவ முகாம் அடிக்கப்பட்டும் பாவிக்கப்பட்டு வந்தது. இறுதியாக அதன் காரணமாக பல பத்து பதினைந்து வருட காலங்கள் நாங்கள் வருடா வருடம் செய்து சேவை செய்கின்ற விவசாயம், உளுந்து, கால்நடை மேய்ச்சல் எல்லாத்துக்கும் பல்வேறுபட்ட காலங்களில் கஷ்டப்பட்டு இன்று வரை அதே துன்பத்தை நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். இந்த மக்களாகிய நாங்கள் இறுதியாகவும் உறுதியாகவும் கேட்டுக்கொள்வது, கடந்த முப்பத்தோராம் தேதியுடன் இந்த நாட்டிலே நடந்த யுத்தத்தின் காரணமாக ஆக்கிரமிக்கப்பட்ட அத்தனை காணிகளும் விடுவிக்கப்பட்டது என்றது பச்சை பொய். எனவே மக்களை மடர்களாக நினைத்து பொய் சோறாமல் ராணுவமும் போலீசும் அரசும் எங்களது பூர்வீக காணிகளை விட்டு ஒதுங்க வேண்டும்.
கடந்த பல வருடங்களாக இந்த காணியில பயன்பெற்று வந்த மக்கள் தொண்ணூறு இடப்பெயர்வின் பின் இது காடு காடாகப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வனவள திணைக்களத்தினூடாக இது வனவளமாக ஒதுக்கப்பட்டு வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அந்த காணிகளுடைய வருடாந்த அனுமதி பத்திரத்தினூடாக வனவள திணைக்களத்தினூடாக இராணுவத்துக்கு நூற்றி இருபத்தி மூணு தசம் ஐந்து ஏக்கர் பரப்பள ஏக்கர் அளவுள்ள காணி வந்து இராணுவத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர மிகுதி காணி அனைத்தும் பிரதேச வன பாதுகாப்பு திணைக்களத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறதாக இராணுவத்தினால் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தும் கடந்த மாதங்களில் கௌரவ மேன்மிதங்கை ஜனாதிபதியினுடைய ஆலோசனையின் அடிப்படையில் கௌரவ ஆளுநர் அவர்களுடைய தலைமையில் எமது மாவட்ட செயல அதிபர் உட்பட இராணுவ உயர் அதிகாரிகள் உட்பட இந்த காணிகள் விடுவிப்பது தொடர்பாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு குறிப்பிடப்பட்ட அளவு காணிகள் விடுவிப்பதாக எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ராமாயணங்கள் நூற்றி இருபத்தி மூணு தசம் ஐந்து ஏக்கர் காணி விடுவிப்பதாக இன்னும் எங்களுக்கு அவர்கள் தெரிவிக்கவில்லை. இருந்தும் நாங்கள் இது தொடர்பாக மேலிடத்துக்கு அறிவித்து இந்த காணியையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து முயற்சி எடுப்போம்.
ஓர் அரிய சந்தர்ப்பம்.
உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.